நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். விளக்கேற்றுறதை பற்றி பார்க்க போகிறோம். வீட்டில் விளக்கேற்றுறப்போ என்னென்ன எண்ணெய் யூஸ் பண்ணலாம், என்ன திரி யூஸ் பண்ணலாம், என்ன யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து கோயிலில் பார்த்தோன்னா நெய், நல்லெண்ணெய், இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த அஞ்சு விதமான எண்ணெயையும் யூஸ் பண்ணி விளக்கு போடுறத நம்ம பார்க்குறோம். இது அஞ்சையும் கலந்து பஞ்சதீபம்னு சொல்லிட்டு அஞ்சு எண்ணெயும் கலந்து கூட தீபம் போடுறோம். ஆனால் வீட்டில் தீபம் போடுறப்போ நல்லெண்ணெய் இல்லை நெய் மட்டுமே யூஸ் பண்ணும். சுத்தமான பசு நெய் இல்லைன்னா சுத்தமான நல்லெண்ணெயை யூஸ் பண்ணுங்க. சுத்தமான நல்லெண்ணெய்ன்னு சொல்கிற காரணம், நீங்கள் போய் கடை கடைகளில் கேட்குறப்போ உங்களுக்கு சாப்பிட்றக்க இல்லை தீபத்துக்கு அவங்க கூட கேட்பாங்க. ஆனால் நமக்கு சாப்பிட்றதுக்குன்னு சொல்லி நல்ல எண்ணெயை மட்டுமே வாங்கிட்டு வந்து, ஏன்னா சுத்தமான எண்ணெயை வாங்கி தீபம் போடுறது தான் சிறந்த முறையாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஒரு கலப்படமான எண்ணெயை வாங்கிட்டு வந்து அதை தீபம் போடுறதுனால நம்ம தீபம் போட்ட எந்த ஒரு பயனும் நமக்கு கிடைக்க போகிறது இல்லைங்க. கடைகளில் பார்த்தோன்னா பஞ்சதீப எண்ணெய்ன்னு சொல்லிட்டு விற்கிற எண்ணெயை நம்ம வாங்கக்கூடாதுங்க. ஏன்னா அது விலையை குறைக்கிறதுக்காக, அது என்ன விளக்கேற்றுறதுக்கு தானே அப்படிங்கிறதுனால இல்லை கலப்பட எண்ணெயாவோ இல்லை நம்ம யூஸ் பண்ணக்கூடாத எண்ணெயெல்லாம் கலந்து இல்லை வேஸ்ட் ஆயிலை கலந்து இந்த மாதிரி விற்கிறாங்க. அதனால் அதை ஏற்றுற விளக்கேற்றக்கூடிய அந்த பயன் எதுவும் நமக்கு முழுமையாக கிடைக்காதுங்க. அதுக்கு நம்ம சுத்தமான நல்லெண்ணெயோ இல்லை சுத்தமான பசு நெய்யோ கொண்டு வீட்டில் விளக்கேற்றுறது ரொம்ப உத்தமங்க. வீட்டில் நெய் கொண்டு தீபம் ஏற்றுறப்போ சாட்சாத் அந்த பெருமாளும் பரமேஸ்வரரும் மகாலட்சுமியும் வீட்டில் வாசம் செய்வாங்கங்கிறது ஐதீகங்க. நல்லெண்ணெயை கொண்டு பண்ணுறப்போ கிரகதோஷங்களும் செல்வ வளமும் செழிக்குங்கிறது ஐதீகங்க. என்னென்ன எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தோன்னா, கடலை எண்ணெய், ஃபார்ம் ஆயில், சூரியகாந்தி எண்ணெய், கடுகு எண்ணெய் இதெல்லாம் பயன்படுத்தவே கூடாதுங்க. தப்பித்தவறி கூட பயன்படுத்திடக்கூடாது. இன்னொரு ட்ரிப் சொல்கிறேன், கடலை எண்ணெய், ஃபார்ம் ஆயில், சூரியகாந்தி எண்ணெய், கடுகு எண்ணெய் இதெல்லாம் கண்டிப்பாக பயன்படுத்தவே கூடாதுங்க. என்னென்ன நேரத்துலலாம் திரி யூஸ் பண்ணலான்னு பார்த்தோன்னா, வெள்ளை, மஞ்சள், சிகப்பு, வெள்ளை இருக்க பட்டையில் செஞ்ச நாரில் செஞ்ச அந்த திரி, தாமரை தண்டில் செஞ்ச திரி இதெல்லாம் யூஸ் பண்ணலாங்க. இப்போ ஒவ்வொரு திரிக்கும் உண்டான பலன்களை பார்க்கலாம். வெள்ளை நிறத்திலான திரி வந்து பொதுவாக எல்லாரும் ஏற்றக்கூடிய திரிங்க. அது பொதுவாக எல்லாரும் ஏற்றலாம். மஞ்சள் நிறத்தில் இருக்கிற திரியை பார்த்தோன்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்காகவும் மஞ்சள் நிறத்திலான திரியை யூஸ் பண்ணலாங்க. சிகப்பு வண்ணத்தாலான திரியை உபயோகப்படுத்தும் போது கடன் தொல்லை நல்லா தீர்ந்து நல்ல ஒரு பண வரவு இருக்குங்க. அடுத்தது பார்த்தோன்னா தாமரை திரை யூஸ் பண்ணுறப்போ பாவங்கள்லாம் நீ நீங்கி நீண்ட ஆயுளும் கிடைக்குங்க. அப்புறம் பார்த்தோன்னா வெள்ளை இருக்குது, வெள்ளை இருக்க பட்டையில் செஞ்ச திரியை யூஸ் பண்ணுறப்போ செய்வன கோளாறுகள்லாம் நீங்கி நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்குங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா எத்தனை விளக்கு ஏற்றலாம் அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு ஒரு குழப்பமாகவே இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒன்று, ரெண்டு, நாலு, அஞ்சு, ஆறுன்னு எத்தனை வேணாலும் ஏற்றலாம். ஆனால் மூணுங்கிற எண்ணிக்கையில் மட்டும் விளக்கு ஏற்றக்கூடாதுங்க.
மூணுன்னு வர்ற எண்ணிக்கையில் விளக்கு ஏற்றக்கூடாதுங்க. ஒன்று, ரெண்டு, நாலு, அஞ்சு அப்படி எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாங்க. மூணுங்கிறது சுபகாரியங்களுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. வீட்லேயும் அப்படி மூணு விளக்குன்னு யூஸ் பண்ணக்கூடாதுங்க. எவ்வளோ நேரம் விளக்கு ஏற்றலாம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா குறைந்தது ஒரு இருபத்தி நாலு நிமிஷமாவது ஒரு தீபம் வந்து எரியறது ரொம்ப நல்லதுங்க. தீபம் வந்து வீட்டில் அடிக்கடி போடுறது ரொம்ப நல்லதுங்க. தொழில் செய்கிற இடத்துலையோ இல்லை வீட்லேயோ குறைஞ்சது ஒரு இருபத்தி நாலு நிமிஷமாவது தீபம் எரியணுங்க. வீட்லேயோ வியாபார தளத்துலேயோ தொடர்ந்து கூட தீபம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கலாம். தீபம் தொடர்ந்து எரிஞ்சி எரியறதுனால எந்த ஒரு தொந்தரவும் கிடையாதுங்க. ஆனால் இப்போ நம்ம வீட்டையோ இல்லை வியாபார தளத்தையோ பூட்டிட்டு வெளியே போகிறதா இருந்தால் கண்டிப்பாக தீபத்தை அ அணைத்து வைத்து விட்டு தான் வெளியே கிளம்பணுங்க. தீபத்தை அணைக்கிற விதம்னு பார்த்தோம்னா ஒரு பூவை கொண்டோ இல்லாட்டி கற்கண்டை கொண்டோ அந்த தீபத்துக்கே தெரியாத அளவுக்கு மெதுவாக அமர்த்தணும்னு பெரியவங்களாம் சொல்லுவாங்க. அதாவது ஒரு பூவோ இல்லாட்டி கற்கண்டு இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கிட்டு தீபத்தை அணைக்கிறப்போ ரொம்ப பொறுமையாக நிதானமாக மெதுவாக அணைக்கணுங்க. அடுத்து எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் இருக்கிறது, விளக்கை எப்போ சுத்தம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இருக்கும். விளக்கை எப்போ சுத்தம் பண்ணலான்னு பார்த்தோன்னா திங்கக்கிழமை இல்லை வியாழக்கிழமை. திங்கக்கிழமை நாளில் பண்ணலாம், இல்லை வியாழக்கிழமை நாளில் பண்ணலாம். மற்ற நாட்களில் பண்ணக்கூடாதுங்க. அந்த நாட்களில் மட்டும் சுத்தம் செய்யலாங்க. நிறைய பேத்துக்கு இன்னொரு டவுட் இருக்கும். ஒரு திரியை நம்ம போட்டுட்டோம், அந்த திரியை வந்து நம்ம இன்றைக்கி திரியை ஏற்றிட்டு அதை விளக்கு அணைத்து விட்டு நான் அடுத்த நாள் வந்து அதை அப்படியே கண்டினியூவாக எரிக்கலாமா எரிக்கக்கூடாதுன்னா ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும். தாராளமாக எரிக்கலாம். மேலும் இன்னும் சிலருக்கு என்ன சந்தேகம் இருக்குன்னா, விளக்கை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு ட்ரிப் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அப்படிலாம் ஒன்றும் வரைமுறை கிடையாதுங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு ட்ரிப்போ, ஒரு இருபது நாளைக்கு ஒரு ட்ரிப்போ, முப்பது நாளைக்கு ஒரு ட்ரிப்போ நம்ம சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி சுத்தம் பண்ணிக்கலாங்க. எந்தெந்த திசையில் விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு பார்க்குறப்போ கிழக்கு பக்கம் மிக உத்தமங்க. கிழக்கு பக்கம் பொதுவாக எல்லாருமே ஏற்றலாங்க. துன்பங்கள் அனைத்தும் நீங்கும் கிழக்கு பக்கம் ஏற்றுறப்போ. மேற்கு பக்கம் கடன்களையும் தோஷங்களையும் நீக்கும்னு சொல்கிற பெரியவங்க சொல்கிறாங்க. வடக்கு பக்கம் ஏற்றுறப்போ செல்வம், நாணம், அறிவு இதெல்லாம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஏற்றக்கூடாத திசைன்னு பார்த்தோன்னா தெற்கு திசை நோக்கி மட்டும் தீபம் ஏற்றக்கூடாதுங்க. பொதுவாக எல்லார் வீட்லேயும் அதிகமாக விளக்கேற்றுறதுன்னு பார்த்தோன்னா கிழக்கு நோக்கி தான் விளக்கு ஏற்றுவாங்க. பொதுவாக எல்லா பக்கமும் கிழக்கு தான், கிழக்கை பார்த்த மாதிரி விளக்கு போடுவாங்க. அது ரொம்ப உத்தமங்க. தீபம் யாரெல்லாம் ஏற்றலாம், பெண்கள் மட்டும்தான் ஏற்றணுமா அப்படின்னு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா யார் வேணாலும் ஏற்றலாங்க. ஆண்கள் கண்டிப்பாக ஏற்றலாம். பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் யார் வேணாலும் தீபம் ஏற்றலாங்க. அதில் எந்த ஒரு வரமுறையும் கிடையாதுங்க. தீபம் வந்து பொதுவாக வெள்ளி செவ்வாய் மட்டும்தான் ஏற்றணுமா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. தினமும் தீபம் ஏற்றுறது தான் சரியான முறைங்க. வெள்ளி செவ்வாய் அப்படி மட்டும் தான் ஏற்றணும்லாம் ஒன்றும் கட்டாயம் கிடையாதுங்க. நம்ம ஏழு நாளும் நமக்கு வாய்ப்பு இருக்கிறப்பெல்லாம் தீபம் ஏற்றலாங்க. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.